யார் அந்த மனுஷன்?
எனக்கே அவரை பார்க்கணும் போல இருக்கு.
ஆமாங்க, அன்னைக்கு ஒரு நாள் நம்ம போன இடம்தான் தென்காசி மாவட்டம் கடையம் பாப்பாங்குளம் ஊர்ல இருக்கிற MGR தேநீர் விடுதி. 1972 MGR ஆல உருவாக்கப்பட்ட கட்சி தான் ஏடிஎம்கே. அந்த டயத்திலேயே MGRங்க பேரை வச்சு இசக்கி என்கிற இவர் தான் அந்த கடையோட உரிமையாளர். இன்னைக்கு வரைக்கும் இருக்காரு. நம்ம போற டைம்ல அவர் வீட்டில் இருக்கிற ஆள் தான் கடையில இருந்தாங்க. இவரோட பேரு இசக்கி என்ற MGR தான் அந்த வட்டாரத்திலே கூப்பிடுவாங்களாம். அப்பவே தொடங்கின இந்த கடையில நிறைய எம்எல்ஏ அண்ட் எம்பிஸ் இந்த கடையை வந்து ஓபன் பண்ணி வச்சது மட்டும் இல்லாம, இன்னைக்கு வேணா இந்த கடையை பார்க்கறதுக்கு உங்களுக்கு சாதாரணமா இருக்கலாம். பட் அந்த காலத்துல இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு டீ கடை அப்படின்னே சொல்லலாம். MGR க்கு சிலை வச்சு டெய்லி வணங்குற ஒரு MGR பக்தர் அப்படின்னு கூட இவரை நம்ம சொல்லலாம். அந்த காலத்துல தன்னோட சொந்த ஊர்லயே MGR சிலை வைக்கணும்னு ஆசைப்பட்ட இவர் பல பல அரசியல் சூழ்நிலை காரணமாக வைக்க முடியல. அதனால தன்னோட சொந்த கடையிலேயே நான் MGR என் தலைவருக்கான சிலையை வச்சு நான் வணங்குறேன் அப்படின்னு தன்னோட சொந்த கடையிலேயே MGR சிலையை வச்சு டெய்லி வணங்கிட்டு வராரு இன்னைக்கு வரைக்கும் இந்த மனுஷன். மேலும் இன்ஃபர்மேஷனுக்கு என்ன ஃபாலோ பண்ணிக்கோங்க.